தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானுக்கு பிறப்பித்த பிடிவாரண்ட் நாளை கைதாவாரா சீமான் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களை கைது செய்வதற்காக இந்த அரசு கங்கணம் கட்டி தான் தெரிஞ்சிட்ருக்குங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியும். அதற்கான காரணங்களை தேடி தேடி அடுக்கி கொண்டு இருக்கிறார்கள். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா திமுக அரசால் ஏவப்பட்ட ஒரு டிஐஜியாக இருக்க வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களிடம் நேரடியாக அவர் மீது ஒரு புகாரை வைக்கிறாரு. அதாவது என்ன சொல்கிறாருன்னா, நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவரும் எங்களது குடும்பத்தை வசைபாடுவது, அது மட்டும் இல்லாமல் ஆன்லைனில் வந்து நிறைய புகைப்படங்கள் மார்பிங் செய்து பதிவிடுறாங்க. இதை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரே பேசும்போது எங்கள் மீதும் எங்கள் குடும்பத்தின் மீதும் அவதூறை விதைக்கிறார், அதனால் வந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நேரடியாக அண்ணன் சீமான் அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை வச்சு ஒரு வழக்கு பதிவு பண்ணுறாங்க. இந்த வழக்கின் கீழே அண்ணன் சீமான் அவர்களை எப்படியாவது கைது செய்யணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணம். அவரே வந்து அதை வெளிப்படுத்தியிருக்காரு. இதற்காக அவர் கைது செய்யாமல் விடக்கூடாது அப்படிங்கிறதும், அதே போல் அண்ணன் சீமான் அவர்கள் இன்று மாலை வந்து பார்த்திங்கன்னா அவர் ஆஜராகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வேறு ஒரு நிகழ்வில் அவர் கலந்து கொள்ள இருப்பதால் இன்றைய தினம் அவரால் வர முடியாமல் போயிடுச்சு. இப்போ நேரில் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் குற்றவியல் நீதிமன்றத்தில் அங்கே வழக்கறிஞர் பாசறையிலிருந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக போய் நின்று இருக்காங்க. அப்போ நேர் நிற்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஏன் சீமான் வரவில்லை அப்படின்னும் போது அவர் வேறு ஒரு நிகழ்வு காரணமாக போயிருக்காருங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காங்க. அப்போ நாளை மாலை அவர் வந்து ஆஜராகணும் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க. இல்லைன்னு இந்த பிடிவாரண்ட் போட்டு அவரை வந்து கைது செய்யக்கூடும் அப்படிங்கிற விஷயத்தையும் கூடுதலாகவே பதிவு பண்ணுவது ஏற்புடையதாக இல்லை. ஸோ அண்ணன் சீமான் அவர்களை வந்து ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் இங்கே வரணும் அங்கே வரணும்னு சொல்லிட்டு அலைக்கழிப்பதும், அதே நேரத்தில் ஒரு அச்சத்தில் வைத்துக்கொண்டு மக்களுடைய பிரச்சனைகளை அவரை பேச விடாமல் தடுப்பதற்குமே இந்த விடயங்கள் பயன்படுகிறது அப்படிங்கிறத மக்கள் தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த காணொலி.